அப்படியே நாற்காலியில் அமர்ந்திருப்பது போலவே, நாற்காலியில் அமர்ந்திருப்பது போலவே இந்த பூமிக்குள்ள நான் ஜீவ சமாதியாக வேண்டும்.
ஆமையா. போலவே வேண்டும்.
என்னை அடக்கம் செய்யும் போது என் உடம்பிலே அணிந்திருக்கக்கூடிய நகைகளை எதுவுமே கலட்டக்கூடாது.
ஆமா. கூடாது கூடாது.
ஆமா, சந்திரகாந்தா தலப்பா கட்டோடு, ஜரிகை போட்ட வேட்டியோடு, மேனியிலே அணிந்திருக்கக்கூடிய நகைகளோடு என்னை அடக்கம் செய்யும் போது, அதாவது ஒரு சீப்பு வாழைப்பழம், முழு தேங்காய் ஒன்று, ஒரு நாலு முளை வேட்டி, இது எல்லாம் என்னோடு வைத்து மண்ணும் மலரும் கொண்டு என்னை தகனம் செய்ய வேண்டும் என்று ஐயா சொன்னபடியே அப்படி தகனம் செய்யக்கூடிய
ஆமா. சரி. வேட்டியோடு, ஆமா. போது என்ன? வாழைப்பழம், ஆமா. வேட்டி வைத்து ஆமா. அடே.
தாமிரபரணி நதிக்கரையிலே தவந்தோர் சேர்மனையா, இறப்பையும் பிறப்பையும் பிறப்பித்த பெருமான் மகனே.
வேளையிலே.